ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால், கர்ப்பமாவதற்கு எத்தனை முறை உடலுறவு கொள்ள வேண்டும்? பொதுவாக திருமணமானவுடன் பல தம்பதிகள் சீக்கிரம் கருத்தரித்து விடுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் தம்பதிகள் பலரும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வந்த பின்னரே குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து செட்டில் ஆகும் செட்டில் ஆகும் வரை குழந்தை பெறு பெறுவதை தள்ளி போடுகிறார்கள். சில தம்பதிகள் குழந்தை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுவார்கள். ஆனால் அவர்களால் முடியாமல் போகும். சில அதிர்ஷ்டமான தம்பதிகள் முதல் முயற்சியிலேயே கருத்தரித்து விடுவார்கள். சிலருக்கு பல காலம் எடுக்கும். ஆனால் எத்தனை முறை உடலுறவு கொண்டால் கருத்தரிக்க உதவியாக இருக்கும் என்பது குறித்து ஒன்று புதிய ஆய்வு உள்ளது என்பது தெரியுமா? ஆம், சமீபத்தில் தான் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. புதிய ஆய்வு சராசரியாக தம்பதிகள் கருத்தரிக்க முயற்சி செய்ய தொடங்கிய நேரத்திலிருந்து எழுபத்தெட்டு முறை உடலுறவு கொள்கிறார்கள். இந்த எழுபத்தெட்டு முறையானது நூத்தி ஐம்பத்தெட்டு நாட்கள் அல்லது சுமார் ஆறு மாத காலமாகும். ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு பெற்றோர்களை கொண்டு ஒரு ஆய்வு செய்த போது அதில் பெரும்பாலான தம்பதிகள் கருத்தரிக்க முயற்சிக்கும் போது ஒரு மாதத்திற்கு பதிமூன்று முறை உடலுறவு கொண்டிருந்ததை கண்டறிந்தனர். இவ்வளவு முறை உடலுறவுக்கு உடலுறவு கேட்பதற்கு வேடிக்கையாக தோன்றினாலும் கருத்தரிக்க முயற்சிப்பதில் சில கவலைகள் உள்ளன. கருத்தரிப்பதில் உள்ள சிரமம். இந்த ஆய்வில் கருத்தரிக்க முயற்சிக்கும் போது பலரும் உடலுறவு கொள்வதை ஒரு வேலையாக உணர்வதை ஒப்புக்கொண்டுள்ளனர். அதில் நாற்பத்தி மூன்று சதவீத மக்கள் கட்டாயம் கருத்தரிக்க வேண்டும் என்ற ஒருவித அழுத்தம் மற்றும் பயத்துடன் உடலுறவில் ஈடுபடுவதால் எங்கு நம்மால் கருத்தரிக்க முடியாமல் போகுமோ என்ற எண்ணம் தோன்ற ஆரம்பிப்பதும் தெரிய வந்தது. பொதுவாக கருத்தரிப்பது கடினமான வேலை மற்றும் மன அழுத்தமாக உணரக்கூடும். ஆனால் நீங்கள் உங்கள் குழந்தையின் மீது கவனம் செலுத்தும் போது ஒருவரை ஒருவர் நினைவில் வைத்து அன்பை பகிர்ந்து கொண்டால் நிச்சயம் உங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். கருத்தரிப்பதற்கான சிறந்த பொசிஷன் எது? சில மக்கள் கருத்தரிப்பது என்பது உடலுறவு கொள்ளும் நிலையை பொறுத்தது என்று நம்புகின்றனர். அதில் மிகவும் பிரபலமான நிலையாக மூன்றில் ஒரு பகுதி மக்கள் நினைப்பது டாக்கி ஸ்டைல் தான். இதை சுமார் முப்பத்தாறு சதவீத தம்பதிகள் பயன்படுத்துகின்றனர். அடிக்கடி கூடாது. பல நிபுணர்களின் கூற்றுப்படி கருத்தரிக்க நினைக்கும் தம்பதிகள் ஒரு நாளைக்கு ஒரு முறைக்கு மேல் உடலுறவில் ஈடுபடக்கூடாது. பல முறை உடலுறவில் ஈடுபட்டால் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும் என்று பலரும் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அடிக்கடி உடலுறவு கொண்டால் ஆரோக்கியமான விந்தணுக்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும். இதன் விளைவாக கருத்தரிப்பதற்கான வாய்ப்பும் குறையும். ஆகவே எந்த தம்பதிகள் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை உடலுறவில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுக்கு கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். கருத்தரிப்பதற்கு ஒரு ஒரு மாதத்தில் உடலுறவு கொள்வ சரியான நேரம் எது? அனைத்து நாட்களுமே பெண்கள் கருத்தரிப்பதற்கான சரியான நாளாக இருப்பதில்லை. சில நாட்கள் பெண்கள் எளிதில் கருத்தரிக்கும் நாட்களாக கருதப்படுகின்றன. அது மாதவிடாய் சுழற்சி ஆரம்பிப்பதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பும் அண்டவிடுப்பு நாளும் ஆகும். அண்டவிடுப்பின் இரண்டு நாட்கள் மற்றும் அண்டவிடுப்பின் நாளில் உடலுறவில் ஈடுபட்டால் கருத்தரிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓவுலேஷன் அண்டவிடுப்பு அண்டவிடுப்பின் போது கருப்பை ஒரு முதிர் முதிர்ந்த கருமுட்டையை வெளியிடும். இந்த முட்டை கருப்பைக்கு செல்லும் வழியில் பலோப்பியன் குழாய் வரை செல்கிறது. இந்த செயல்முறையின் போது விந்தணுக்கள் கருவுற்ற முட்டையை சந்திக்கின்றன. விந்தணு ஒரு பெண்ணின் உடலுக்குள் சுமார் ஐந்து நாட்கள் வரை வாழக்கூடும். ஆகவே கருத்தரிக்க முயற்சிக்கும் போது அண்டவிடுப்பின் போது விந்தணுக்களானது பலோப்பியன் குழாய்களில் இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதற்கு அண்டவிடுப்பிற்கு இரண்டு தொடக்கம் மூன்று நாட்கள் முன்பிருந்தே உடலுறவில் ஈடுபட வேண்டும். ஓவுலேஷன் காலத்தை கணக்கிடுவது எப்படி? வீட்டின் கலண்டரில் உங்களுடைய மாதவிடாய் சுழற்சி காலத்தை குறித்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு சுழற்சியும் உங்கள் மாதவிடாய் சுழற்சியின் முதல் நாளில் தொடங்கி அடுத்த சுழற்சி தொடங்குவதற்கு ஒரு நாள் முன்னதாக முடிவடைகிறது. உங்கள் சுழற்சியின் நடுப்பகுதியை தேடுங்கள். உங்களுடைய சுழற்சி இருபத்தெட்டு நாட்களை கொண்டிருந்தால் பதினாலாம் நாள் தான் உங்களின் அண்டவிடுப்பின் ஓவுலேஷன் காலமாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிவேதா. நன்றி.